Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
ஜெம்ஸ் என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் nine one six K D M முத்திரை கொண்டது. S R G J Sahajo Rajneesh Gems and Jewels, number forty five bar twelve, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai six lakhs ninety three, opposite to Prasad Colour Lab. Phone zero double four two three seven six zero double seven four and zero double four two three seven six zero double seven two. Mobile nine eight four zero nine five seven six one two, double nine five two nine five double nine six two and double nine six two nine four double zero double six.
மனித குல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவகிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல.
என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை
ஆரம்பமும் இல்லாமல் முடிவும் இல்லாமல் இயங்கிக் கொண்டே இருக்கும் கடவுள் போல
ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில்.
தற்போதைய இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நவீன நாகரிக காலத்துக்கேற்ற வகையில் ஜோதிடம் எப்படி செயல்படுகிறது என்ற நடைமுறை சத்தியத்தை உங்களுக்கு புரியும் வகையில் பறைசாற்றிக் கொண்டிருக்கும் ஒரே ஜோதிட சேனல் தான் உங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனல் ஆகும்.
விளம்பி வருடம் பங்குனி மாதம் ரிஷப ராசி பலன்கள். காலம் பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது வரை. இந்த பதிவின் கடைசியில் ஆபத்துகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்ளவும் சுபகாரியங்கள் செய்து சிக்கலில் தவிக்காமல் இருக்க உதவும் சந்திராஷ்டம நாட்களும், மேலும் இந்த மாதம் நீங்கள் செய்த பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பணவரவு நாட்களும் தரப்பட்டுள்ளது.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது விளம்பி வருடம் பங்குனி மாதம் காலம் பதினஞ்சு மூணு பத்தொன்பது முதல் பதினாலு நாலு பத்தொன்பது வரை ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான பலாபலனை கூற வருகின்றேன். இந்த பதிவின் கடைசியில் உங்களுக்கு சந்திராஷ்ட நாட்கள் தரப்படும், பணவரவு நாட்கள் தரப்படும், குறித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது கோச்சார அமைப்புகளை கூறிவிடுகின்றேன். இந்த பங்குனி மாதம் பிறப்பதோ பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது அதிகாலை ஐந்து நாற்பது மணிக்கு சூரியன் வந்து மீனப்பிரவேசம். அதற்கான ஆருட லக்னம் கும்பம், ஆருட நட்சத்திரம் என்பது திருவாதிரை. ஆக ராகு திசை நடப்பில் இருக்கிறது, தனஸ்தானத்திலிருந்து ராகு நடக்கிறது. இப்பொழுது இந்த பங்குனி மாதத்திலே ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்திலே குடும்பஸ்தானத்திலே ராகுவும் சந்திரனும், பிறகு ஏழாம் இடத்திலே அஷ்டமாதிபதி குரு, பிறகு எட்டாம் இடத்திலே சனி கேது, பிறகு ஒன்பதிலே வந்து ராசியாதிபதியான சுக்கிரன், பிறகு பத்திலே புதன், பதினொன்னிலே சூரியன், பன்னிரெண்டிலே அங்காரகன். ஆக இதுதான் இந்த பங்குனி மாதத்தினுடைய கோச்சார அமைப்பு. ஆக ரிஷபராசிக்கு இரண்டில் ராகு சந்திரன், ஏழில் குரு, எட்டில் சனி கேது, ஒன்பதில் சுக்கிரன், பத்தில் புதன், பதினொன்னில் சூரியன், பன்னிரெண்டில் அங்காரகன். ஆக உங்கள் ராசிக்கு இருபுறத்திலும் பாவக்கோள்கள் இருக்கிறது. சந்திரன் பாவியோடு சேர்ந்தால் அவனும் பாவிதான். அதனால் உடல் நலத்தில் கவனம் கவனம் கவனம். ஏனென்றால் உங்களுக்கு அஷ்டமத்தை சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இருபுறங்களும் பாபகிரகங்கள் இருக்கக்கூடாது. இருந்தால் உடல் நலத்தில் தான் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் வரும்போதும் நீங்கள் எச்சரிக்கை தேவை. சில பேருக்கு தலை சுற்றல் வரலாம். அதனால் வந்து உடல் நலத்திலும் பிபி ஏறாமல் பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் குரு பகவான் அழகாக ஏழாம் இடத்தில் அமர்ந்து சங்கமங்கள் சப்தமத்தில் என்று சொல்வார்கள். அப்படி சங்கமங்கள் சப்தமத்தில் ஏழிலே குரு அமர்ந்து உங்கள் ராசியையும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் உங்கள் லாபஸ்தானத்தையும் பார்க்கும்போது அதில் தொல்லை இல்லை. அடிப்படை பொருளாதார வசதி இந்த மாதம் நல்லா தான் இருக்கும், தப்பு இல்லை. ஆனால் ஹெல்த்தில் நல்லா இருக்கணும். ஏன்னா ஹெல்த்து ஒன்று தட்டிடுச்சுன்னாக்கா மற்றது எல்லாமே படுத்துக்கும். ஆனால் ஹெல்த்தில் வந்துன்னா எச்சரிக்கையாக இருங்க, வேறு பிரச்சனை இல்லை உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய ராசிக்கு இப்பொழுது ஏழில் வந்து குரு இருப்பதால் திருமணம் ஆகாதவர்கள், நீண்ட காலம் திருமணமே ஆகாதவர்களுக்கு இப்போ திருமணம் ஆகும். இந்த மாதம் நல்ல பேச்சுவார்த்தை வரும். அடுத்தபடியாக இருபத்தொன்று மூணு பத்தொம்போது சுக்கிரன் உங்கள் ராசியாதிபதி பத்துக்கு வரார், அதுவும் நல்ல இடம்தான். அடுத்தது இருபத்தி ரெண்டு மூணு பத்தொம்போது அங்காரகன் பன்னெண்டாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியில் வந்து உட்காராரு, இன்னும் நல்லது தான். பன்னெண்டில் அவர் ஆட்சியாக இருந்தால் கூட அவர் ஒரு பாவி பன்னெண்டில் இருக்கக்கூடாது. அதனால் அவர் வந்து ராசியில் வந்து அமரும்போது அது ஒரு வகையில் சந்திரமங்கல யோகமாக மாறும். அதுவும் செயலுக்கு அதிபதி உங்கள் ராசிக்கு வராரு, ஏழு கூடன் பன்னெண்டுக்கு வராரு. அதனால் கணவன் மனைவி பிரிந்திருந்தால் இப்போது ஒன்றிணைவார்கள். திருமணம் நடக்காதவர்களுக்கு இந்த காலத்தில் திருமணம் நடக்கும். என்ன அடுத்தது இருபத்தொம்போது மூணு பத்தொம்போதிலிருந்து இருபத்தி ரெண்டு நாலு பத்தொம்போது அந்த ஒரு ஒரு மாத காலம், அதாவது இந்த பங்குனி மாதத்திலேயே இருபத்தொம்போதாம் தேதி வரலும் வண்டி நல்லாவே ஓடும். இருபத்தொம்போதுக்கு அப்புறமா தான் ஸ்டக் ஆகும். ஏன்னா எட்டாம் இடத்துக்கு குரு போயிடுவார். ஆனாலும் அவர் சொந்த வீடு தான், ஆட்சி வீட்டுக்கு தான் போகிறாரு. இருந்தாலும் அஷ்டமம் அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் இருபத்தொம்பது மார்ச்சுக்கு மேலே உங்கள் பணமோ பொருளோ உடல் நலமோ போய் அகப்பட்டுடும். மருத்துவ செலவுகள் வரலாம், வழக்கு செலவுகள் வரலாம். சில பேர் சிறைக்கு செல்லணுன்ற அளவுக்கு தவறு பண்ணிட்டு இருக்கிறவங்க சிறைக்கு போவாங்க. அதுக்காக எல்லாரும் போக மாட்டாங்க. இல்லைன்னா சில பேர் ஹெல்மெட் போடலன்னு கூட வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டு வரலாம். சில பேர் ஏதாவது பொருளை வந்து களவா, அதாவது பொருளை வந்து இவங்க வந்து வேறு யாராவது இவங்க பொருளை திருடிட்டு அதுக்காக கம்ப்ளைண்ட் கொடுக்குறது கூட ஸ்டேஷன் போகலாம். எட்டாம் இடம் என்பது ஒரு சிறைச்சாலை. எட்டாம் இடம் என்பது அவமானகரமான ஒரு இடம். அது பாழ் நகர குழின்றான். இன்னும் ஜோதிடத்தில் இருக்கிற அத்தனையுமே ஸ்பஷ்டமாக சொன்னாக்கா பல பேர் பயந்துக்கிடுவாங்க. அதனால தான் ஒரு ஜோதிடனுக்கு வந்து தன்னைத்தான் கொன்று கொள்ளும் அளவிற்கு துணிச்சல் வேணும். அப்போ தான் அவன் ஜோதிடனாக முடியும். ஏன்னா அதில் அவன் ஜாதகம் இருக்குல்ல. எந்த ஒரு நல்ல பலன் பார்த்தாலும் அவன் சந்தோஷப்படுவான், எந்த ஒரு கெட்ட பலன் பார்த்தாலும் அவன் துக்கப்படுவான்.
இப்படி சந்தோஷமும் துக்கமும் மாறி மாறி வரது தான் ஜோதிடம். இதை இது அதனால தான் நான் வந்து என்னுடைய அனைத்து பேச்சுகளிலுமே இந்த ஜோதிடத்தை கடந்து நீங்கள் செல்வதற்கான பேச்சை நான் அதிகமாக பேசுவதற்கு காரணம், இதற்குள் இருந்தால் பாதி பாதி தான், ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். நீங்கள் அம்பானின்னு சொன்னால் அங்கேயும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான், அங்கே வேற ஒரு பிரச்சனை வந்து நிற்கும். அது அம்பானியோட ஆடிட்டருக்கு தான் தெரியும், அம்பானியோட அட்வொகேட்டுக்கு தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அம்பானி நண்பர்கள் கூட தெரியாது. அவங்கவுங்க ஆடிட்டர் அட்வொகேட்டு கேட்டால் தான் அவங்கவுங்களுடைய லட்சணம் என்ன, போ வந்து பவிஷ்யம் என்னன்றது அவங்களுக்கு தான் தெரியும். புரியுதா உங்களுக்கு? அதனால் எல்லாத்துக்கும் இருக்கும், விரலுக்கேற்ற வீக்கம். ஏன்னா இங்கே தான் காலபுருஷ தத்துவ ஞானத்திலே ஒரே கிரகம் நல்லது செய்து அதே கிரகம் காலை வாரி விடுதே, ஒரே கிரகம் நூறு கோடி கொடுக்குது, அதே கிரகம் இரநூறு கோடி லாஸையும் கொடுக்குது. அப்படி தானே இங்கே சிஸ்டமே, அப்படி தானே இங்கே ராசி கட்ட சிஸ்டமே அப்படி தானே இருக்குது. இது பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பொருந்தும், பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் பொருந்தும். ஆக இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை இந்த பங்குனி மாதம் நீங்கள் தப்பிச்சிடுறீங்க. இருபத்தி ஒம்பது மூணு பத்தொம்போது வரலும். அதுக்கப்புறமா பதினொன்று நாலு பத்தொம்போது புத பெயர்ச்சி. ஆக இந்த மாதத்தில் மூன்று கிரக பெயர்ச்சிகள் இருக்குது. ஒன்று சுக்கிரன், அவர் இருபத்தொன்று மூணு பத்தொம்போது அவர் மகரத்தை விட்டு கும்பம் போகிறார், அது உங்களுக்கு நல்லது தான். அடுத்தது இருபத்தி ரெண்டு மூணு பத்தொம்போது செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துலேருந்து ஜென்மத்துக்கு வர்றது நல்லது தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொம்போது மூணு பத்தொம்போது குரு ஏழுலேருந்து எட்டுக்கு போகிறது தீமை. அடுத்தது உங்களுக்கு பதினொன்று நாலு பத்தொம்போது புதன் வந்து கும்பத்தை விட்டு மீனத்துக்கு போய் நீசபலம் பெறாரு. இருந்தாலும் தன்னுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அவர் பார்த்துருவார், அது ஒன்றும் பெரிய பாதிப்பில்லை உங்களுக்கு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை, அவங்களுடைய ஹெல்த்து சமாச்சாரங்களில் எச்சரிக்கை தேவை, விழிப்புணர்வு தேவை, அவ்வளோதான் விஷயம். இப்போ வந்து ப்ளஸ் டூ டென்த்து இந்த மாதிரி பிள்ளைகள் படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கனாக்கா அவங்க நிச்சயமாக நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகிறதுக்கு அதிகாரம் உண்டு. உங்கள் ஜாதகத்திலே உண்டுங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அவ்வளோதான். அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்திலே அதுக்கான கிளிம்ஸ் தெரியும், அது நடக்கும். திருமணமாகாத திருமணம் நடக்கும், கன்னி பெண்களுக்கு திருமணம் நடக்கும், என்ன இதெல்லாம் நடக்கும். சில பேர் தூர தேசத்தில் வேலை வாய்ப்புக்கு போகணுன்னா அதுவும் கிடைச்சிரும், பதவி உயர்வு கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இதெல்லாம் மார்ச் இருபத்தொம்போது வரலும். இருபத்தொம்போது மார்ச்சுக்கு மேலே பங்குனி மாதம் முடிகிற வரலும் சோதனை மேல் சோதனை, போதுமடா சாமி, இதுதான் பலன். ஆக இதுதான் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கான இந்த பங்குனி மாதத்துக்கான பலாபலன்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட இரண்டரை நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு எட்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த இரண்டரை நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த இரண்டரை நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website W W W dot Sri Mehro dot org.